கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டுள்ள மக்காச்சோளத்தை அமெரிக்கன் படைப்புழு தாக்கியதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை, சங்கராபுரம், திருக்கோவிலூர், சின்னசேலம், ரிஷிவந்தியம், கள்ளக்குறிச்சி உள்பட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் சுமார் ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் மக்காச்சோளம் பயிர் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. இந்த பயிர் மூன்று மாதத்தில் அறுவடை செய்து மக்காச்சோளம் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் விவசாயிகள் கொள்முதல் செய்வது வழக்கம். இந்த நிலையில் கடந்த ஒன்றரை மாதங்களுக்கு முன்பு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சுமார் ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் மக்காச்சோளம் பயிரிடப்பட்டு நடப்பட்டது. தொடர்ந்து நல்ல வளர்ச்சியுடன் வளர்ந்து வந்த மக்காச்சோளம் அண்மையில் பெய்த தொடர் மழையால் மக்காச்சோளம் பயிரிடப்பட்டுள்ள நிலங்களில் மழைநீர் அதிகளவில் தேங்கியுள்ளது. இதனால் மக்காச்சோள பயிரை குருத்துப்புழு என்று சொல்லக்கூடிய அமெரிக்கன் படைப்புழு தாக்கியுள்ளது. புதிய வகையான அமெரிக்கன் படைப்புழு கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த பகுதியில் மக்காச்சோளம் பயிரை தாக்கி வருவதால் அதற்காக கூடுதல் பணத்தை செலவழிக்க வேண்டியுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். ஏக்கர் ஒன்றுக்கு சராசரியாக இருபதாயிரம் ரூபாய் செலவு செய்யப்பட்டு முறையாக பராமரிக்கப்பட்டு ஏக்கர் ஒன்றுக்கு சுமார் முப்பத்தைந்து மூட்டை மக்காச்சோளம் கிடைக்கும் எனவும் ஒரு மூட்டையின் விலை ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு முதல் ஆயிரத்தி எட்நூறு வரை கொள்முதல் நடப்பதால் தங்களுக்கு மூன்று மாதத்தில் குறிப்பிட்ட தொகை வருவாய் ஈட்டி வருவதால் மக்காச்சோள பயிரை ஆர்வத்தோடு பயிரிடுவதாக கூறும் விவசாயிகள் அமெரிக்கன் படைப்புழு தாக்குதலால் கடந்த சில ஆண்டுகளாக பெரும் கவலை அடைந்துள்ளதாகவும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறுகின்றனர்.
மக்காச்சோளம் பயிர் சாகுபடி செய்திருக்கேன். நல்லா வளர்ந்து வர டைமில் நல்லா இருந்தது. அது குருத்து பூச்சி ப படைப்புழு தாக்குதலால் வந்து இந்த மக்காச்சோளம் பயிரெலாம் வீணாயிடுச்சு. எந்தெந்த மருந்து அடித்து இப்போ என்ன மருந்து அடித்தாலும் மருந்து அடித்தும் எதுவும் இந்த இது பூச்சி தாக்குதல் நி நிற்கல. அதனால் சோளம் பூரா கடன் வாங்கி செலவு பண்ணி வீணாக அழிஞ்சு போச்சு. இதனால் வந்து கடன்காரன் தொல்லையால் மருந்து குடிச்சிட்டு தற்கொலை பண்ணிக்கிற சூழ்நிலை தான் ஏற்பட போகுது. அதனால் அரசாங்கம் பார்த்து ஏதோ ஒரு நிதி உதவி கொடுத்ததுன்னா கொஞ்சம் ஏதோ இந்த கடனுக்காவது கொடுக்குற மாதிரி கிடைக்கும்.